லூக்கா இருபத்தி மூணு ஐம்பத்தி ஒன்னை வாசிமா. ஐம்பத்தி ஒன்னு.
அவன் யூதருடைய பட்டணங்களில் ஒன்றாகிய
அவன் யூதருடைய பட்டணங்களில் ஒன்றாகிய
அரிமத்தியாவில் இருந்து வந்தவனும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு காத்திருந்தவனும் யூதர்களுடைய ஆலோசனைக்கும் செய்கைக்கும் சம்மதியாதவனுமாயிருந்தான்.
அரிமத்தியாவிலிருந்து வந்தவனும் ம் மூணு கேரக்டர் பாருங்களேன். தேவனுடைய ராஜ்யத்துக்கு காத்திருந்தவன். எது காத்திருந்தானா? காட்ஸ் கிங்டம், கர்த்தருடைய ராஜ்யம் வரும். எந்த ராஜ்யத்தை இவன் காத்திருந்தான் அப்படின்னா, அந்த நாட்களில யூத ஜனங்களுக்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு வாழ்ந்தாங்க. என்ன எதிர்பார்ப்புனா, எங்களுக்கான ராஜாதி ராஜா மேசி என்ன போறாரு, வரப்போகிறார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து ரட்சகர் அந்த பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடியே தீர்க்க தரிசனமாக கர்த்தர் பல காரியங்களை இயேசு வருகை குறித்து பேசினார். இயேசுங்கிற பேர் தான் பழைய ஏற்பாட்டில் வரல. ஆனா மேசியா வருவார், கன்னியின் வயிற்றில பிறப்பார், அவர் யூதாவின் செங்கோலை பிடித்திருப்பார், அவர் ஆளுகை, இப்படியெல்லாம் பல தீர்க்க தரிசனம். இதெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். ஒரு வார்த்தை வேணா வாசிங்களேன். மீகாவில ஐந்து ரெண்டை வாசிங்க.
எப்ராத்தா என்னப்பட்ட
எப்ராத்தா என்னப்பட்ட பெத்லகேமே,
பெத்லகேமே, நீ யூதேயாவில் உள்ள
நீ யூதேயாவில் உள்ள
ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார்.
ம் சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார்.
அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது.
ம் போதும். பெத்லகேமில் இருந்து இஸ்ரவேலை ஆளப்போகிற மேசியா வரப்போகிறார். இதுதான் தீர்க்க தரிசனம். எதை ஆளப்போகிறவர்? இஸ்ரவேலை ஆளப்ப, அதாவது இஸ்ரவேல் தேசத்தை ஆளுகிற ராஜாதி ராஜாவாய் கர்த்தர் வருவார், மேசியா வருவார். இதுதான் யூதர் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. மேசியா வருவாரு, அவர் தேசத்தை ஆட்சி பண்ணுவாரு, நம்ம எல்லாரும் அந்த அந்த ஆட்சியில இருப்போம், அந்த ராஜ்யம் வரும்னு எல்லா யூதர்களும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இயேசு பிறந்துட்டாரு. அவர் இஸ்ரவேலின் ராஜாவாக அல்ல, பரலோகத்தின் ராஜாவாக, ஆவிக்குரிய ஆளுகை செய்கிறவராக அவர் வந்தாரு. ஆனா இயேசு இஸ்ரவேல் என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளல. இயேசுவின் காலத்திலேயே வேதபாரர் பரிசேயர் எல்லாரும் அந்த ராஜாவை எதிர்பார்த்திருந்தாலும் துணிகரமாய் பாவம் செய்தான் வாழ்ந்தாங்க. ஆனா இஷ்டம் போல வாழ்கிற அந்த யூதர்கள் மத்தியில, மாய்மாலமான வாழ்க்கை வாழ்கிற வேதபாரர்கள் மத்தியில இந்த யோசேப்பு மாத்திரம் கர்த்தர் பயந்து வாழ என்ன காரணம்னா, இவன் தேவ ராஜ்யத்தை எதிர்பார்த்து வாழ்ந்தான். இவன் என்ன விரும்பினான்னா, சீக்கிரம் மேசியா வரப்போறாரு, அவர் ஆட்சி பண்ண போறாரு, அவர் ஆளுகையில நான் இருக்கணும்னா இவங்களை போல துணிகரமா பாவம் செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி தேவ ராஜ்யத்துக்காக காத்திருந்தான். தன்னை பரிசுத்தமாய் காத்து கொண்டான். அல்லேலூயா.
அல்லேலூயா. நல்லா கவனிங்க. நாம நற்சாட்சியா வாழணும், கர்த்தருக்கா வைராக்கியமா வாழணும்னா நம்ம சிந்தையில எது அதிகமா இருக்கணும் தெரியுங்களா? கர்த்தர் சீக்கிரம் வரப்போகிறார், அந்த ராஜ்யத்துக்கு நான் ஆயத்தமாக வேண்டும். அல்லேலூயா. யோசேப்பு இயேசுவின் முதல் வருகை அந்த ராஜ்யத்துக்காக எதிர்பார்த்திருந்தான். ஆனா சபையாக நீங்களும் நானும் இயேசு வரப்போகிற இரண்டாம் வருகைக்கு என்ன செய்கிறோம்? காத்திருக்கிறோம். அந்த முதல் வருகைக்கு காத்திருந்த யோசேப்பே பரிசுத்தமா வாழ முடியும்னா நம்ம சிந்தையும் எப்போ இயேசு வருவாரோ நான் அந்த வருகைக்கு ஆயத்தமாகணும் என்ன இருந்துச்சுன்னா உலகத்தின் அருவருப்புகளை துணிகரமாய் செய்ய மாட்டோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு எவ்வளவு சத்தியம் கேட்டாலும் இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் துணிகரமாய் பாவம் செய்வது காரணம் என்னன்னா அவங்க இருதயத்துல பரலோகத்துக்கு ஒரு சிந்தை இல்லை. இயேசு வருகை மிக சமீபம் வேதம் சொல்லுகிறது. இயேசு எப்ப வேணாலும் வருவார், வந்தா நான் பரலோகத்துக்கு போவேனா? நல்லா கவனிங்க. நீங்க சாட்சியா வாழாட்டினாலும் துணிகரமா சில பாவம் செய்துட்டு திருவிருந்துல பங்கெடுத்தா நான் ஒரு வேளை திருவிருந்து கொடுத்துடலாம், பரலோகத்துல இடம் நான் திருவிருந்து கொடுக்குறேங்கிறதுக்காக நான் நித்திய ஜீவன சுதந்திரவாளின்னு சொல்லிட முடியாது. நான் சேஃப்டிக்காக நான் என்ன சொல்லிடுறேன், கையை உயர்த்துங்கன்றேன். என் கையை கழுவுறதுக்கு நீங்க இந்த பந்திக்கு ஆயத்தமா இருக்கிறேன்னு சொல்லுகிறவங்க உன் கையை உயர்த்தி காட்டிருங்கப்பா அப்படின்றேன். எதுக்காக சொல்றேன்? உங்க அந்தரங்க கர்த்தருக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ திருவிருந்தில் பங்கெடுக்கலாம், ஆனா கர்த்தருடைய வருகை இன்னைக்கு இருக்குமானால் நான் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமா இருக்கிறேனா? இந்த சிந்தை எப்பவுமே நம்ம இருதயத்தில் இருந்தா நமக்கு ஜெபிக்க நேரம் இல்லைன்னு சொல்ல மாட்டோம், வேதம் வாசிக்க நேரம் இல்லைன்னு சொல்ல மாட்டோம். துணிகரமா எந்த பாவம் செய்வதற்கு நம்ம இருதயம் துணிகரம் கொள்ளாது. யாருக்கு தெரியும் மறைவாய் சில அருவருப்புகளை செய்வதற்கு நம்ம இருதயம் துணிகரம் கொள்ளாது. ஏன்னா நான் மறைவா செய்தாலும் என் கர்த்தரனை பார்க்கிறாரு. ஒருவேளை பாஸ்டருக்கு தெரியாம போயிடலாம், என் புருஷனுக்கு, என் மனைவிக்கு, என் பிள்ளைகளுக்கு தெரியாம இருக்கலாம். நான் செய்யறது, பார்க்கறது, பேசுறது, நான் வாழ்ற வாழ்க்கை யாருக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா என் கர்த்தருக்கு தெரியும். ஒருவேளை சர்ச்சில் எல்லாரும் என்னை பார்த்து நீங்க நல்ல பிரதர், நீ நல்ல சிஸ்டர், எல்லாரும் என்னை வாழ்த்தலாம். ஆனா இயேசு அந்தரங்கம் தெரியும். இன்னைக்கு இயேசு வந்து நான் கைவிடப்பட்டுட்டான். இந்த இந்த ஒரு கர்த்தருடைய வருகையின் மேல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிற மனுஷன் எந்த தவறு செய்யவும் இருதயம் நடுங்கும். ஏன்னா இன்னைக்கு முடிவு வந்து என்ன ஆகும்? நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம சாவு எப்போ நமக்கு தெரியாதுங்க. கர்த்தருடைய வருகை எப்போ இருக்கும்னு தெரியாது. கடந்த வாரங்களில் சொன்னேன், இஸ்ரேல் தேசம் நடக்கிற யுத்தம் ஒருவேளை தேர்ட் வேர்ல்டு வாரா மாறும் என்றால் அதுக்கு முன்னதாக இயேசு வந்து விடுவார். அல்லேலூயா. தீர்க்க தரிசனம் நிறைவேறி வருகிற காலம் இது. கர்த்தருடைய வருகை மிக சமீபமாக இருக்கிற காலம். இனி ரொம்ப காலம் ஓடாது, இன்னொரு ஐம்பது நூறு வருஷம் ஓடாது. இது போதா குறைக்கு இடையில அமெரிக்க தேசத்தின் நாசா விண்வெளி ஆராய்ச்சி சொல்லுது, ஸ்பேஸ் அந்த கோள்களை எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி சொல்றாங்க, வெப்பம் அதிகமாகிக் கொண்டே இருப்பதனால் அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இருந்து பூமி அழிந்து போகலாம். எப்ப அழிந்து போகலாமா? சில பேர் யோசிச்சு, அப்பா ரெண்டாயிரத்தி ஐம்பது, இன்னும் இருபத்தி ஏழு, அவன் சொல்றது ரெண்டாயிரத்தி ஐம்பது. ஏன் ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனம் முழுவதும் நிறைவேறும். கடந்த வாரம் சொன்னேன், பெர்சியா தேசமாக ஈரான் யுத்தத்துக்கு ஆயத்தம். ஒருவேளை ஈரானும் ரஷ்யா ஒன்னா சேர்ந்து இஸ்ரவேலை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னா கர்த்தருடைய வருகை வந்துருச்சுன்னு நினைச்சுக்கணும். லேலூயா. சில பேர் இப்ப ஜெபிக்கலாம், ஆண்டவரே யுத்தம் வந்துடக்கூடாதுப்பா, ஈரானும் ரஷ்யா ஒன்னா சேர்ந்துடக்கூடாதுப்பா. அப்படியா? நான் ஜெபம் பண்ற சீக்கிரம் நடந்துரும் ஆண்டவரே. எவ்வளவு காலம் தாங்க இங்க போராடிட்டு இருக்கிறது? இதெல்லாம் விட்டு தொலைச்சு எங்க போயிடணும்? உண்மையா நான் விளையாட்டு சொல்லுங்க, இப்பவும் நான் விரும்புறது எப்போ வரையும் சீக்கிரம் வந்துருங்கப்பா. எனக்கு தெரிஞ்ச ஒரு பாஸ்டர் இருக்கிறாரு, அவருக்கு பயங்கர போராட்டம். எப்பயும் பேசும்போது, தம்பி நான் ஒரே ஒரு ஜெபம் பண்றப்பா, வரேன்னு எப்பா சீக்கிரம் வாப்பா அப்படிதான் சொல்லுவாரு. நான் தம்பி நான் ஒன்னே ஒன்று ஜெபம் பண்றேன், வர வரேன்றியப்பா கொஞ்சம் சீக்கிரம் வந்துருப்பா, நான் வந்துடுறேன், அப்படிதான் ஜெபம் பண்ணுவேன். அது உண்மையாலுமே அது எவ்வளோ ஒரு சரியான காரியம் பாருங்க. அந்த ஏக்கம் நமக்கு இருந்துகிட்டே இருக்கணுங்க. எப்போ இயேசு வருவாரோ நான் ஆயத்தமாக இருக்கணும். தேவ ராஜ்யத்துக்கு எதிர்பார்த்திருந்தவன் இந்த யோசேப்புங்க. அதனால தான் தன்னை சுற்றிக்கிறவங்க இஷ்டம் போல வாழ்ந்தாலும் வாயில வசனம் சொல்றான், வாழ்க்கையில பரிசுத்தம் இல்லை, வெளியில வேத பாரகன், ஆனா உள்ள அருவருப்பு. இவனெல்லாம் பார்த்தா கூட யோசேப்பு ஏன் இவங்க மத்தியில் நற்சாட்சியா வாழ்ந்தான், கர்த்தர் பயந்து வாழ்ந்தான், வைராக்கியம் வந்து செத்தாலும் பரவாயில்ல, என்னையும் சிலுவையில் அறைஞ்சாலும் பரவாயில்ல, நான் இயேசு சரீரத்தை அடக்கம் பண்ணுவேன். ஏன் அந்த வைராக்கியம்? அவனுக்கு தெரியும் தேவ ராஜ்யம் சீக்கிரம் வரப்போகுது, நான் அதுக்கு ஆயத்தமாக வேண்டும். அல்லேலூயா. நம்ம எல்லாருமே இந்த பூமி சொந்தக்காரங்க. பிலிப்பியர் மூணு இருபது வாசித்து பாருங்க. மூணு இருபது, நம்முடைய குடியிருப்போ, நம்ம ஹவுசிங் போர்டு எங்க இருக்குது? எங்கங்க இருக்குது? நான் ரெண்டு கிரவுண்ட் அங்கே வாங்கி போட்டுருக்கிறேன் பாஸ்டர், என் வீடெல்லாம் அங்கே. அப்படியா? ஒரு உலகத்தான் சொல்கிறான், ஒரு வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், என்னத்தான் மாட மாளிகை இருந்தாலும் மூணு கார் தான் நமக்கு சொந்தம். பணத்து மேலே போனால் என்ன செய்யணும்? இடம் இல்லை. அதனால மூணு கார் கூட நமக்கு சொந்தம். அதில் கூட பத்து பேர் உள்ளே போடுறாங்க. அதனால மூணு கார் நமக்கு சொந்தம் இல்லை, நம்ம குடியிருப்போ. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னும் சில பேர் விசுவாசம் வரல. இல்லை இல்லை இல்லை, நான் இனி வீடு கட்ட வேண்டியது இருக்குது, அதெல்லாம் கட்டி முடிச்சுட்டு, கட்டி முடிங்க, அதுக்குள்ள ராஜா வந்துருவாரு. லேலூயா. இந்த அரிமத்திய ஊரான யோசேப்பு கர்த்தர் ராஜ்யத்துக்காக எதிர்பார்த்திருந்தாங்க. நம்ம ஆண்டு வருகைக்கு ஆயத்தமாக எதிர்பார்ப்பு இருந்துச்சுன்னா நம்மால ஜெபிக்காம இருக்கவே கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஜெபிக்காம எப்படி நம்மளால வாழ முடியுது? எனக்கு பரலோகத்துக்கு சிந்தை இல்லை. பைபிள் வாசிக்காம ஏன் நம்மளால வாழ முடியுது? நான் பரலோகத்துக்கு போகணும் என்ன நமக்கு இல்லை. துணிகரமான பாவம், மறைவான சில பாவம், அந்த பரலோக வாஞ்சை மாத்திரம் இருந்துச்சுன்னு வைங்களேன், சின்ன சின்ன விஷயத்தில் கூட ஐயோ நான் கைவிடப்பட்டுருவேனோ, ஐயோ ஆண்டவர் என்ன கைவிட்டுருவாரோ, நான் ஜாக்கிரதையா இருக்கணுமே. வசனம்லாம் கேட்கும்போது பெரிய பெரிய ஊழியக்காரெல்லாம் கைவிடப்பட்டாங்களாமே. அநேகர் வந்து உன் நாமத்தினால் பிசாசுகளை துரத்தினோம், உம்முடைய நாமத்தினால வியாதியில சுகமாக்கினோம், உம்முடைய பெயரை கொண்டு இப்படி அற்புதம் செய்தோம், இப்படிலாம் சொன்னவெல்லாம் கைவிடப்பட்டானாமே, ஐயோ நான் கைவிடப்பட்ட கூடாது. இந்த ஒரு நடுக்கம் நமக்குள்ள, நம்ம எதுக்கு நடுங்குறோமோ இல்லைங்களோ, வருகையில நான் கைவிடப்பட்ட கூடாது என்கிற ஒரு நடுக்கம் சின்ன பிள்ளையா இருக்கட்டும், வாலிப பிள்ளையா இருக்கட்டும், பெரியவர்களா இருக்கட்டும், எல்லாருக்கும் அது நடுக்கம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஏன் அப்படின்னா வருகையில இயேசு அங்க மத்திய ஆகாயத்துல வரும் பொழுது, எக்கால சத்தம் தொனிக்கும் பொழுது, அந்த வினாடி நம்ம ஆயத்தம் இல்லாம கைவிடப்பட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி இன்னொரு வாய்ப்பு நமக்கு. இந்த பூமியிலையும் நரக வாழ்க்கை, பூமியில மரிச்ச பின்பு நித்திய நரகத்துல தள்ளப்படுவோம். இன்னொரு வாய்ப்பு நமக்கு கிடையாது. இப்பதான் நமக்கு வாய்ப்பு. தயவு செய்து சொல்கிறேன், உங்க சிந்தை பரலோகத்துக்காக எதிர்பார்க்கட்டும். அல்லேலூயா. இந்த யோசேப்பு அந்த வாஞ்சை இருந்தனால தாங்க சாட்சியா வாழ முடிஞ்சுச்சு. அவன் வாழ்க்கை கர்த்தரை மகிமைப்படுத்துச்சு. அப்ப நம்ம வாழ்க்கை கர்த்தரை மகிமைப்படுத்தணும், நாம் நற்சாட்சியை வாழணும்னா நாம தேவராஜ்யத்தை எதிர்பார்க்கணும், அதற்காக இயங்கணும். இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க, இந்த உலகம் எனக்கு சொந்தம் இல்லை. வேலை, வருமானம், சொத்து, வீடு, வஸ்-, இது சொத்து, சொத்து பத்து, ஆசிரம், இதெல்லாம் எனக்கு வாழ்றதுக்காக கர்த்தர் கொடுத்தது. இது எனக்கு சொந்தம் இல்லை. என் குடியிருப்பு எங்க இருக்குது? பரலோகம். ஆக அரிமத்திய ஊரனாக யோசேப்பு கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துற ஒரு வாழ்க்கை வாழ்ந்தான். எப்படி வாழ்ந்தான்? தேவராஜ்யத்துக்காக காத்திருந்தான். நீங்க எதை எதிர்பார்க்கிறீங்க? உங்க இருதயம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் காலை எழும்பும் பொழுது, ஆண்டவரே இன்னைக்கு உங்க வருகை இருக்குமானால், என் மரணம் இருக்குமானால் நான் வருகைக்கு ஆயத்தமாக உதவி செய்யுங்க. ஒவ்வொரு ராத்திரி படுக்கும் பொழுதும் உங்க ஆவி ஆத்துமா சேர்த்து கர்த்தர் கரங்கள் ஒப்புக் கொடுது, ஆண்டவரே இந்த ராத்திரி என்னை பரிசுத்தப்படுத்துங்க. ஒருவேளை இந்த ராத்திரி என் ஜீவன் பிரியுமானால், அல்லது நான் தூங்கும் பொழுது உங்களுக்கு கர்த்தருடைய வருகை இருக்குமானால் என்னை எப்படியாவது வருகைக்கு ஆயத்தமாக்கிருங்க. அந்த சிந்தையோடு நீங்க ஒவ்வொரு நாளும் வாழ்வீர்களானால் நீங்க உங்க வாழ்க்கை கர்த்தருக்கு மகிமையாயிருக்கும். அல்லேலூயா.